அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லாருடைய வீட்லையுமே ஒவ்வொரு விதமான செடிகள் வளர்ப்போம். சில செடிகள் நம்முடைய வீட்டோட வாஸ்து பிரகாரம் நல்லது இருக்கும், வாஸ்து தோஷங்களாக நீக்குவதற்குன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியிருப்போம். சில செடிகள் நம்முடைய விருட்ச சாஸ்திர பிரகாரம் தெய்வீக தன்மை கொண்ட செடிகள். உதாரணத்துக்கு துளசி வாங்கியிருப்போம், மருதாணி வாங்கியிருப்போம். அப்படி நம்ம இருக்கிறது சொந்த வீடோ வாடகை வீடோ தொட்டிலையாச்சும் நம்ம சில செடிகளை பார்த்து பார்த்து வளர்த்து வைப்போம். அப்படி எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செடி என்னன்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை கொடி தான். இது தொட்டிலையும் வைக்கலாம், இல்லை மண்பாங்கான இடத்துலையும் வைக்கலாம். அப்படிப்பட்ட வெற்றிலை கொடி இல்லாட்டி வெற்றிலை செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பதிவானதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு செல்வம் செழிப்பதற்கு, வருமானம் பெருகுவதற்கு இந்த வெற்றிலை கொடியோட சூக்ஷ்மமான ஒரு ரகசிய பரிகார முறைகள் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வெற்றிகளை தரக்கூடிய இலை எதுன்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை. அதனால தான் இந்த வெற்றிலைக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குது. எந்த நிகழ்ச்சிகளும் ஒரு குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள், எந்த ஒரு ஃபங்க்ஷன், பூஜைகள் எதுவாக இருந்தாலும் வெற்றிலை இல்லாமல் நம்ம பண்ணுறதே இல்லை. ஏன்னா இந்த வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சு நம்ம வழிபடுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். இந்த வெற்றிலையில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால தான் இதை நம்ம யாருக்காச்சும் தானம் கொடுத்தா கூட நமக்கு அந்த மகாலட்சுமி யோகம் வரும்னு ஒரு நம்பிக்கை சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த வெற்றிலையானது நமக்கு ராமருக்கு, நமக்கு முருகப்பெருமானுக்கு, பிள்ளையாருக்கு, அப்படி எல்லா சகல தெய்வங்களுக்குமே இந்த வெற்றிலை வந்து நம்ம செ அணிவிச்சோ இல்லை வேறு ஏதாவது பரிகாரங்கள் தீபங்கள் ஏற்றியோ நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள், அந்த ஒரு முயற்சிகள் கண் நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா வெற்றிலை கொடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாமா, அதனால ஏதாச்சும் நமக்கு பாதிப்புகள் ஆகுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சந்தேகமாக இருக்காங்க. நீங்கள் அது மாதிரி எந்தவித சந்தேகம் வேணாம். எப்படி ஒரு துளசி செடியானது ஆன்மீகத்தில் மிக உன்னதமான ஒரு பலன்கள் கொடுக்குமோ அதே மாதிரி தான் வெற்றிலை கொடியும் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாங்க. வெற்றிலையானது மகாலட்சுமிக்கு சொந்தமான ஒரு பொருள். இந்த எந்த வீட்டில் வெற்றிலை கொடியானது நல்லா வளர்ந்து பச்சை பசேல்னு அப்படி தழைச்சி வருதோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக செல்வம் பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட வெற்றிலை கொடியை நம்முடைய வீட்டில் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா உங்கள் வீட்டோட ஈசானிய மூலை, அதாவது வடகிழக்கு மூலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வச்சு வளர்க்குறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ எங்களுக்கு வடகிழக்கு மூலையில் உங்களுக்கு இடம் இருக்குது, அந்த பூமியில் அந்த மண் இருக்குது அப்படின்னா தாராளமாக அங்கே சின்னதான ஒரு பதியம் மாதிரி போட்டு பண்ணலாம். இல்லாட்டி அந்த இடத்துல ஒரு தொட்டிலையாச்சும் நம்ம வாங்கி வச்சுட்டாலே போதும், அந்த வெத்தலை கொடியானது டக்கு நமக்கு வளர்ந்துடும். இப்போ எங்களுக்கு அந்த இடத்துல ஈசானிய மூலை வடகிழக்கு மூலையில் எங்களுக்கு இடமே இல்லை, வேறு எந்த இடம் தான் நமக்கு அடுத்த செகண்ட் ஆப்ஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ எங்கே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டோட வடக்கு, கிழக்கு, மேற்கு இந்த மூன்று திசையில் ஏதாவது ஒரு திசையில் நீங்கள் வந்து சின்னதான ஒரு தொட்டியில் வச்சு நம்ம வெற்றிலை கொடி வளர்த்தா கூட போதும். குடும் குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு, நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஒரு ஐஸ்வர்யம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அப்படி எல்லாமே குடும்பத்தில் நல்லா அப்படியே ஒரு மாதிரி தழைச்சு வருங்க. அப்படிப்பட்ட இந்த வெற்றிலை கொடியானது எல்லார் வீட்லேயுமே டக்குன்னு வளர்ந்துராது. சில வீட்டில் வெத்தலை கொடி நம்ம வச்சு பார்த்து பார்த்து வச்சாலுமே டக்குன்னு ஒரு சில வீட்டில் ஒரு மாதிரி பட்டு போகும், இல்லாட்டி வாடி போகும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் நிறைய ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல இல்லாதது தான் காரணம். ஏன்னா வெற்றிலையானது நேர்மறை ஆற்றல்கள் எந்த இடத்துல நல்லா நிறைஞ்சிருக்கோ அந்த இடத்துல தான் இந்த செடி கொடிகள் எல்லாமே செழிப்பாக வளருங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இந்த வெற்றிலை கொடியானது நமக்கு வந்து வீட்டில் ஒற்றை கொடியாக வளர்க்குறதுங்கிறது வம்ச விருத்தியை தடை செய்யும்ட்டு ஒரு கருத்து இருக்குது. அதாவது இந்த கொடி வந்து ஆண் வகையை சார்ந்தது, அதனால் இதை நம்ம தனியாக வளர்த்தா வம்சத்தில் விருத்தி ஆகாது. அதனால் கூடவே வேறு ஏதாவது ஒரு செடியையும் சேர்த்து வளர்க்குறதுங்கிறது குடும்பத்துக்கு நல்ல ஒரு விசேஷ பலன்கள் கொடுக்குங்க. இப்படி வளர்க்கக்கூடிய இந்த வெற்றிலை கொடியானது நம்ம வீட்டில் நிலம் இல்லாட்டி இந்த தொட்டியில் வச்சு நம்ம வளர்க்கலாம். இந்த வெற்றிலை கொடியை சுற்றில இருக்கக்கூடிய அந்த களை, எக்ஸ்ட்ரா அந்த புல் இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த எல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு நம்ம வந்து அந்த மண்ணிலேருந்து ஒரு அரை அடி கொம்பை மட்டும் ஒரே ஒரு காம்பாக அப்படியே விட்டுருங்க. அதில் இலை இருந்தால் எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியில் மஞ்சள் மட்டும் தடவிட்டு, மஞ்சள் தடவி அந்த கா மஞ்சள் மேலே கொஞ்சோண்டு குங்குமம் வச்சுட்டு நம்ம சின்னதான எளிமையான ஒரு பரிகார முறை பண்ண போகிறோம். குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு பணவரவு வரும், செல்வ செழிப்பு வரும், நமக்கு வந்து நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள், இது எல்லாமே சுபகாரிய விஷயங்கள், இப்படி எல்லா விஷயங்களும் நடப்பதற்கு இந்த எளிமையான ஒரு பரிகார முறையை நீங்கள் மூன்று இல்லாட்டி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சாலே போதும். இப்படி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அதாவது ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் காயின் எடுத்துக்கலாம், இல்லாட்டி அஞ்சு ஒரு ரூபாய் காயின் இருக்குன்னா அதையும் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் இந்த கொடி எந்த இடத்துல இருக்கோ அதோட மண்ணுக்குள்ளே அடியில் நீங்கள் நோண்டி புதைச்சி வைக்கணும். இவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம டெய்லி தண்ணி ஊற்றி நம்ம பராமரிப்போம் பார்த்தீங்களா, அப்படி நம்ம பராமரிச்சிட்டாலே போதும். இது மாதிரி செய்கிறப்ப இந்த செடி வந்து எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் செழிப்பாக வளருதோ அந்த அளவுக்கு செல்வங்களும் நல்ல செழிப்பாக வளருங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த ஒரு பரிகார முறையை நம்ம எப்போ செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பௌர்ணமி நாளில் செய்யலாம், இல்லாட்டி பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் நம்ம தாராளமாக செய்யலாம். இப்படி இந்த வளர்பிறையில் செய்கிறப்ப நம்முடைய வீட்லேயும் செல்வங்களானது வளருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டோம், நமக்கு வந்து சில செல்வ செழிப்புகளுக்கு, குடும்பத்தை சில கடன் தீர்வதற்கு, வருமானம் பெருகுவதற்கு எங்களுக்கு வந்து ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க வீட்டில் வெத்தலை கொடி இருந்தால் தொட்டி இல்லாட்டி இந்த மண்ணில் வந்து இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள்.
குடும்பத்தில் எல்லா நிகழ்வுகளுமே நமக்கு கைக்கூடி வருங்க. அதே மாதிரி இந்த ஒரு பரிகார முறையை வந்து சூரியன் இருக்கிறப்ப தான் பண்ணணும். சூரியன் உதயத்துக்கு முன்னாடியோ சூரியன் உதயத்துக்கு அப்புறமோ, அதாவது மாலை நேரத்தில் இல்லாட்டி ஏர்லி மார்னிங் காலை நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. நமக்கு இந்த நாணயத்தை வந்து மா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வளர்பிறை நாட்களில் இதே மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் மாற்றி வைக்கலாம். மண்ணிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த தோண்டி எடுத்த நாணயத்தை நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு திருப்பி இந்த நாணயங்களை திருப்பி இந்த வெற்றிலை கொடியை அந்த உள்ளே நீங்கள் மண்ணுக்குள்ளே நீங்கள் போட்டு வைக்கலாம். ஏன்னா இந்த வெற்றிலை கொடிக்கு நேர்மறை ஆற்றல்களை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் இந்த ஒரு செடி ஒரு வீட்டில் இருந்துட்டாலே அந்த இடத்துல எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் எதுவுமே இருக்காது. இந்த திருஷ்டி, நமக்கு இப்போ ஏவல், பில்லி, சூனியம் அது மாதிரியான கெட்ட விஷயங்கள் எதுவுமே பலிக்காதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த வெற்றிலை கொடி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது மாதிரி பராமரித்து பாருங்கள். நல்ல செல்வம் கொழிக்கும். இப்போ இல்லாதவங்க நிச்சயமாக நல்ல இந்த இப்போ தான் பௌர்ணமி நமக்கு முடிஞ்சிருக்கு. இந்த பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய வளர்ப்பிறை நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு நாளில் உங்கள் வீட்டில் சின்னதான ஒரு தொட்டியில் நீங்கள் வந்து இது மாதிரி வாங்கி பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே ஒரு வெற்றிலை கொடி இருந்தாலே போதுங்க, பல நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.